அருப்புக்கோட்டையில் போராட்டத்தை தடுக்க முயன்றபோது துணை காவல் கண்காணிப்பாளர் காயத்ரியை போராட்டக்காரர்கள் தாக்கியதால் பரபரப்பு. குரங்கம்மை நோய் குறித்த வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது தமிழக அரசு. அறிகுறி இருந்தால் மருத்துவமனையை அணுக அறிவுறுத்தல். வருவாய்த்துறையில் வட்டாட்சியர் பதவி உயர்வு வழங்குவதில் நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்த மறுத்து வரும் தமிழக அரசுக்கு அன்புமணி கண்டனம். திருச்சி அரியமங்கலத்தில் தொண்டையில் நூடுல்ஸ் சிக்கியதே சிறுமி உயிரிழந்ததற்கு காரணம் என உடற்கூராய்வில் தகவல். தமிழகத்தில் உள்ள மதுக்கடைகளுக்கு 12,000 ரசீது வழங்கும் எந்திரங்கள் வாங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் முத்துசாமி தகவல். குற்றம் சாட்டப்பட்ட நபர்களின் வீடுகளை இடிக்கும் நடவடிக்கை சட்டவிரோதமானது என்ற உச்சநீதிமன்றத்தின் கருத்துக்கு ராகுல் காந்தி வரவேற்பு. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே வீசிய சூறைக்காற்றால் 250க்கும் மேற்பட்ட வாழைகள் சேதம். அரசு இழப்பீடு தர விவசாயிகள் கோரிக்கை. விநாயகர் சதுர்த்தி நெருங்கியுள்ள நிலையில் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையார் சிலை விற்பனை தீவிரம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவுக்கு தலா 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்கினார் தெலுங்கு நடிகர் ஜூனியர் NTR.